ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ விஜய் டிவியில் ரொம்ப ஃபேமஸாகவும் அண்ட் ரொம்ப ஹிட்டாக போயிட்டு இருக்க ஒரு ரியாலிட்டி ஷோ தான் குக் வித் கோமாளி. அண்ட் இந்த சீசன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஃபர்ஸ்ட் சீசன் உருவானுச்சு. அண்ட் இப்போ வரைக்கும் அஞ்சு சீசன் முடிவடைஞ்சிருக்கு. அண்ட் சில மந்த் முன்னாடி தான் ஆறாவது சீசனும் தொடங்கியிருக்கு. அண்ட் அது சீக்கிரமும் முடிவுக்கு வரப்போகுது. அண்ட் இந்த சீசனில் ராஜு, பிரியாராமன், ஷபானா நந்தகுமார் அண்ட் லட்சுமி ராமகிருஷ்ணன் அப்படின்னு டாப் ஃபைவ் போட்டியாளர்களை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ ரீசெண்டாக ஒளிபரப்பான எபிசோடில் ரொம்ப ஸ்பெஷல் எபிசோடாக இருந்தது. காரணம், குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில முந்தைய சீசன் போட்டியாளர்கள் உமா ரியாஸ் கான், கனி, விஜய் விஷால், மதுரை முத்து அண்ட் தர்ஷா குப்தா அப்படின்னு அஞ்சு பேர் ஸ்பெஷல் என்ட்ரி கொடுத்தாங்க. அண்ட் கடைசி எபிசோட்ல சுனிதா எப்போதும் போல அவங்களோட கோமாளித்தனத்தை லட்சுமி ராமகிருஷ்ணன் கிட்ட காட்டினாங்க. அவர் சமைச்சு வச்சிருந்த பொருளை சுனிதா மறைச்சு வச்ச கோபத்துல லட்சுமி ராமகிருஷ்ணன் தனது பக்கத்துல இருந்த சேரை தூக்கி போட்டு நிகழ்ச்சியை விட்டு வெளியேறத்த போனாங்க. அப்புறம் எப்படியோ போட்டியாளர்கள் கோமாளிகள் அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்கள சமாதானம் பண்ணி திரும்ப சமைக்கவும் சொன்னாங்க. அண்ட் அந்த சீசன்ல ராமகிருஷ்ணன் மிக கோபமாயிட்டாங்க. அண்ட் இந்த சீசன்ல அவங்களோட பங்களிப்பும் நிறைய இருந்தது. ஏன்னா இப்ப டாப் ஃபைவ்ல வந்துருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்களோட எஃபோர்ட் நிறைய இருந்தது. இந்த நேரத்துல கோமாளித்தனமா பண்றேன்னு நினைச்சுக்கிட்டு அவங்கள ரொம்பவே இரிட்டேட் பண்ணிருக்காங்க சுனிதா அவர்கள். அண்ட் இதனால கண்டிப்பா அவங்க வின் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இதை பத்தி சொல்லுவாங்க சுனிதாவை பத்தி. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த எபிசோட் பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.